அனைவருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி தினை மாவு எடுத்திருக்கேன். நல்லா தினை வாங்கி கழுவி காய வச்சு வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம இது மாதிரி கஞ்சியோ பாயாசமோ தினை உருண்டையோ செய்யலாம். இப்போ இதில் ரெண்டு போட்டுக்கிறேங்க. இதில் தண்ணி ஆட்டை கரைச்சிக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ பார்த்து தண்ணி ஆட்டை கரைச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் ஊற்றி கரைச்சிட்டுங்க. இன்னொரு டம்ளர் ஊற்றுவோம். இந்த அளவுக்கு கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு நம்ம கிளறலாங்க. சிம்மில் போட்டுக்குங்க. பாருங்கள், அப்படியே சிம்மிலேயே போட்டு அப்பப்போ கிளறுனா போதும். உளுந்தங்கஞ்சியாட்டம் கைவிடாத கிளற வேண்டியதில்லை, அப்பப்போ கிளறணும். ஒரு 20 நிமிஷம் அப்படியே சிம்மில் போட்டுட்டு அப்பப்போ கிளறினேன். இவ்வளோ தடிமன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூளும் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு குடிக்கிறவங்களும் குடிங்க. நாங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறோம். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வாசனைக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா வேக விட்டிங்கன்னா தான் சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. சில பேருக்கு ஒத்துக்காத வயிற்றுப்போக்கு ஏற்படும். 20 நிமிஷம் அப்படியே சிம்மில் போட்டு அப்பப்போ கிளறி விட்டுங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தடிமன் ஆயிக்கும். இப்போவே நீங்கள் நல்லா சுட சுட குடிச்சிக்கலாம். சுவையான தினைக்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சுவையான தினைக்கஞ்சி ரெடி.